அனைவருக்கும் வணக்கம். வருடத்தின் ஒரு முறை வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த விரதமாக முருகப்பெருமானின் கந்தசஷ்டி விரதம் திகழ்கிறது. இது தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் இருக்க வேண்டிய விரதம் என்றாலுமே ஒரு சிலரால் ஆறு நாட்களும் இருக்க இயலவில்லை என்னும் பட்சத்தில் ஆறாவது நாளான சூரசம்ஹாரம் அன்று முழுமையாக விரதமிருந்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஆறாவது நாளான சூரசம்ஹார நாளன்று முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கந்தசஷ்டி விரதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் என்றாலுமே கந்தசஷ்டி விரதத்தின் ஆறாவது நாள் திகழ்கிறது. அதனால தான் அந்த நாளை நான் சூரசம்ஹாரம் நாள் என்று சொல்கிறோம். தொடர்ச்சியாக ஆறு நாட்களுமே விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட ஆறாவது நாளான சூரசம்ஹார நாட்களில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் அவருடைய வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உண்டாகும் என சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நாம் திங்கட்கிழமை அன்று செய்ய வேணும். திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகனுக்கு முன்பாக ஆறு நெய் தீபங்களை நம்ம வடக்கு திசை பார்த்தவாறு ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக பால் அல்லது தண்ணீர் வைத்துவிட்டு ஓம் நமோ சரவண பவம் எனும் மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை கூறிக்கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் நடைபெறும். சூரசம்ஹாரம் நடைபெற்ற பிறகு விரதம் இருப்பவர்கள் குளித்துவிட்டு பூஜையை நாம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கு. அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது முருகனுக்கு முன்பாக சர்க்கோண கோணத்தில் ஆறு எழுத்துக்கள் மேல் நெய் தீபங்களை நாம் வடக்கு திசை பார்த்தவாறு ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் முருகனின் வேல் இருக்கும் பட்சத்தில் பஞ்சாமிரத அபிஷேகம் செய்ய வேண்டும். கந்த சஷ்டி கவசத்தில் காலையிலும் மாலையிலும் கேட்பது மிகவும் சிறப்பு. மேலும் அன்றைய தினம் நம்மால் எவ்வளவு சிறப்பாக முருகப்பெருமானுக்கு நைவேத்தியங்களை சமர்ப்பணம் செய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நம்மால் இயன்ற அனைத்தையுமே செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் ஓம் நமோ சரவண பவம் என்னும் மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை கூறிக்கொண்டு நாம் விரதத்தை முருகனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை நிறைவடைந்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டையும் விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் மௌன விரதத்தை தொடங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு வழிபாட்டையும் நாம் மௌன விரதத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படி சூரசம்ஹார நாட்களில் வ மௌன விரதம் இருப்பவர்களுக்கு காரிய தடைகள் முற்றிலும் நீங்கும், தொட்ட காரியங்கள் வெற்றியாகும், மன நிம்மதி உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு உகந்த சூரசம்ஹார நாட்களில் முருகனை எப்படி சூரனை வதம் செய்து தேவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாரோ அதே போல நாமும் முருகப்பெருமான வழிபாடு செய்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்கி மகிழ்ச்சியுடன் வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக தான் சூரசம்ஹார முறை இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடந்து வரும் கந்தசஷ்டி விழா இன்று மாலையில் சூரசம்ஹாரம் நடக்கிறது. சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலை குவிந்த வண்ணம் இருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி கடற்கரை ஓரத்தில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. முருகனின் அறுபடை வீடுகளில் இன்று கந்தசஷ்டி விழா நடக்கிறதாகும். இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் நடைபெறும் கந்தசஷ்டி விழா மற்றும் சூரசம்ஹாரம் விழா உலக புகழ் பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே நடைபெறும் கந்தசஷ்டி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கி, அது மட்டும் இல்லாமல் அன்று முதல் முருகனுக்கு பயபக்தியுடன் பக்தர்கள் பலர் விரதம் இருந்து வராங்க. வெளியூர் வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் கோவில்களில் தங்கியிருந்து விரதத்தை மேற்கொண்டு வராங்க. இதற்காக கோவில் வளாகத்தில் தற்காலிக கொட்டகைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கந்தசஷ்டி விழா தினமும் அதிகாலையில் கோவிலில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெறுவதாகும். அது மட்டும் இல்லாமல் இங்கு தங்க ரதத்தில் சுவாமி எழுந்தருளி மாலையில் செந்தில் நாதர் வள்ளி தெய்வானையுடன் திருவாடுதுறை ஆதீனம் கந்தசஷ்டி மண்டபத்துக்கு எழுந்தருள நிகழ்ச்சி ஆகியவை தினமும் நடக்கிறதாகும். கந்தசஷ்டி விழாவை ஒட்டி இங்கு நடக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கு. பக்தர்கள் சிவன், பார்வதி, கிருஷ்ணர், விநாயகர், முருகர், நாரதர் உள்ளிட்ட சுவாமி வேடங்கள் அணிந்து கோவில் கர்ப்ப கிரகத்தில் வலம் வருவதாகும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நடைபெறுவதாகும். இதையொட்டி இன்று காலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், ஒன்பது மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம், ஒரு மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளுகிறார். கடற்கரையில் சுவாமி செந்தில்நாதர் சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடக்கிறதாகும். சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கடற்கரையில் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. மிக அதிசயமான ஒரு நிகழ்வாக தான் இங்கு சூரசம்ஹாரம் நடக்கிறதாக சொல்லப்படுது. ஆறு நாட்களாக நடைபெற்று வந்த திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெறும் நிலையில காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருவதாக சொல்லப்படுது.
திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு முருகப்பெருமானை நாம் விரதமிருந்து வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கந்த சஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நடைபெறுவதாகும். நான்கு முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளி காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறதாக சொல்லப்படுது. நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் கந்தசஷ்டி விழா இருக்கிறதாக சொல்லப்படுது. முருகனின் அருளை பெறக்கூடிய ஒரு விரதமாக இருக்கு. துன்பங்கள்ல இருந்து விடுபடவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு முருகனுக்கு இந்த விரதம் இருப்பதோ இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அதை தெரிந்து கொண்டு நம்ம விரதம் இருப்பது இன்னும் நிறைய பலன்களை நமக்கு தரும். கந்தசஷ்டி விழாவின் நிறைவான நாளானவும் முக்கிய நிகழ்வாகவும் கருதப்படுவது சூரசம்ஹாரம். இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் அனைத்துமே முருகனின் அருள் ஆலயங்களிலும் வீடுகளிலும் இருந்து கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுது. கந்தசஷ்டி ஆறு நாள் விரதம் இருந்து வழிபட முடியாதவர்கள் இந்த நாள் ஒரு நாளில் விரதம் இருந்து மிக எளிமையான வழிபாட்டையும் மேற்கொள்வதால் முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய தலையெழுத்து மாறும் என சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருந்தால் எப்படி தலையெழுத்து மாறும், இந்த நாட்களில் அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிற கேள்வி தோன்றலாம். சூரனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்த சஷ்டி திதி அனைத்து சிறப்புகளும் கொண்டதாக இருக்கு. முருகப்பெருமான் என்பவர் நமக்குள் இருக்கும் இச்சை, கிரியை, ஞானம் ஆகிய வடிவமாக கருதப்படுவர். இவற்றை நாம் அடைவதற்கு தடையாக இருப்பது காமம், குரோதம், அகங்காரம் என்னும் மும்மலங்கள். இந்த நம்ம சூரனை மூன்று சகோதரர்களான புராண கதைகளும் சொல்லப்பட்டிருக்கு. சூரனுடன் நடைபெற்ற போரின் போது இந்த மூன்று மலங்களையும் அழித்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகு கடலுக்கு நடுவுள்ள மாமரமாக உருவாரி சூரபத்மனை அழிக்கவே அவனது உடல்ல இரண்டு கூறுகளாக பிளந்து ஒரு பாதியை சேவலாகவும் இன்னொரு பாதியை கொடியாகவும் மாற்றி ஆட்கொண்டிருக்காரு. அதே போல இந்த நாளில் முருகனை சரணடைந்தால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்துமே ஓட செய்து நம்மையும் காத்திரும் என்பது சொல்லப்படுது. அப்படி முருகனின் அருளை பெற கந்தசஷ்டி விரதத்தின் நிறைவு நாளான இன்று காலையில இருந்தே நம்ம விரதம் இருந்து வழிபட வேண்டும். முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகனுக்கு பிரசாதமாக படைத்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்து நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.